அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala கார்ஸ்னு பாலா பேசுகிற பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிங்க, என்னென்ன வண்டி இருக்குதோ கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இருக்கிற வண்டி அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அது பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி ட்ரிபிள்எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் சார். இது ஸ்விஃப்ட் டிசைரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டீசல் வண்டி, டிஎன் டுவெண்ட்டி ஒன்று நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர். எஃப்சி வந்து முப்பத்தி மூணு வரைங்குது. இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. ஸ்க்ரீன் டச்சு ரிவர்ஸ் கேமராவோட வண்டி எடுத்தால் ஒரு ரூபா செலவு கிடையாது. ஒரு சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு ஆறே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, நெகஷபிள் தான். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. என்னோடய ஃபுல் வீடியோ வேணால் நம்ம சேனலில் இருக்கும், பார்த்துங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி ஆல்டோ கே டென்னு ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர். கஸ்டமர் ப்ரைஸு ரெண்டு எண்பது. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, இதுவும் சிங்கிள் ஓனர், வெறும் முப்பத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. சூப்பராக இருக்கும் சார். ஏர் பேக் டைப்பு வண்டி எடுத்தால் இதுவும் சூப்பரான வண்டி. ஒரிஜினல் கிலோமீட்டர் வெறும் முப்பத்தோராயிரம் தான் ஓடிக்குது. கஸ்டமர் வந்து மூணு ரூபா மூணே கால் ரூபாலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ நேரில் வாங்க, வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் ஒரு ஐம்பதாயிரரூபா ஒரு லட்ச ரூபா ரெடி பண்ணிங்க, லோன் போட்டு கொடுத்துடலாம். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு சார். இது ரெண்டே ஓனரு, ஏசி பவர் ஸ்டேரிங் வரும், F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ரெனால்டு குயிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர், ரெண்டு தொண்ணூறு கொடுத்துடலாம் sir. Tata Indica Vista V X top model ரெண்டாயிரத்தி பன்னெண்டு single owner, T N twenty five நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும், இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து ரெண்டே கால் ரூபா கேட்டிருந்தார். நேரில் வாங்க, ஒரு ரெண்டு அஞ்சு ரெண்டு பத்துக்கு வாங்கி கொடுத்துடலாம். மாருதி எஸ் கிராஸு ரெண்டாயிரத்தி பதினாறு Zeta top model, A C power steering power window airbag A B S alloy வீல்ஸோட வந்துடும். ஒரு டீசல் வண்டி, டபுள் கீயோட இருக்குது. ஒரிஜினல் கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் ரூபா கேட்டிருந்தார். நேரில் வாங்க, பேசி ஆனால் கம்மி ஜாஸ்தி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது. டாடா ஜெஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டீசல் வண்டி, A C power steering power window வந்துடும். எஃப்சி முப்பத்தி மூணு வரைங்குது. இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி, வெறும் மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டிஎன் டுவெண்ட்டி ஒன் நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். ஏசி ஒர்க்கிங் சூப்பரான வண்டி. டீசல் மைலேஜ்லாம் இருபது இருபத்தி ரெண்டு வரும். சூப்பரான வண்டி. ஷெவலட்டு பீட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனரு, சேலம் வண்டி, டிஎன் தேர்ட்டி, ஒரே owner, F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துலாம். இந்த வண்டி கஸ்டமர் ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டு போனார், வரல. நீங்கள் நேரில் வாங்க, நான் இன்னும் கூட கம்மி ஜாஸ்தி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம்.
மஹேந்திரா குவாண்டோ இது அட்வான்ஸ் ஒருத்தர் போட்டு போய்க்கிறாரு. நான் டீட்டெயில் சொல்கிறேன், பார்க்கலாம். ரெண்டு நாள் டைமு வரலன்னா நம்ம கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு A C power steering power window வந்துடும். டீசல் வண்டி, மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிடைக்கும் தாராளமாக. சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபத்தஞ்சு சொல்லியிருந்தார். நேரில் வாங்க, பேசி ஆனால் வாங்கி கொடுத்துடலாம். எர்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. எர்டிகாவே வந்து மூணு வண்டி இருக்குது. ஃப்ரண்டில் இருக்குது பதிமூணு, வெளியே ஒரு வண்டி நிற்குது பதினஞ்சு, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, மூணு வண்டி இருக்குது. எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ், எல்லாமே டீசல் வண்டி தான் சார். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நாலு ஐம்பது சொல்லியிருந்தார். நேரில் வாங்க, நெகோஷியல் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். சூப்பரான வண்டி எர்டிகா, மைலேஜ் பதினெட்டு கிடைக்கும், டீசல். இந்த எர்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜெட்ஐ டாப் மாடல். இதுவும் எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட வெறும் நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டஸ்டன் கோ ப்ளஸ் இதுவும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார். இது எர்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிஎன் செவன்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி, Z I top model diesel, A C power steering power window airbag A B S alloy wheels, நாலு டயரும் புது டயரோட வந்துக்குது. நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், அஞ்சு ரூபாய்க்கு மேலே தான். நீங்கள் நேரில் வாங்க, அஞ்சு ரூபாய்க்குள்ளவே அனுசரித்து வாங்கி கொடுத்துடலாம். சூப்பரான வண்டி. டாடா ஆரியா ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி சார். இது டிஎன் தேர்ட்டி செவன் நம்ம கோயம்புத்தூர் வண்டி, எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. இன்றைக்கி மூணாயிரரூபா மூணே முக்கால் ரூபாய் கம்மி வண்டி கிடையாது. கஸ்டமர் வந்து மூணே கால் ரூபா சொல்லி விட்டுட்டு போனார். நேரில் வாங்க, ரெண்டு தொண்ணூறுக்கே இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஸ்கார்பியோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு ஒரே ஓனர், எஃப்சி இருபத்தெட்டு வரையும் கரண்டில் இருக்கிற வண்டி, பிஒய் பாண்டிச்சேரி வண்டி. கஸ்டமர் ரெண்டே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. ரெண்டு அறுபத்தஞ்சு சொல்லி ரெண்டே கால், அதுலேயும் ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஒரே owner, V L X top model, voice mail வர டைப்பு. ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் வண்டி வண்டி நிற்க டென்ஷனே வேண்டாம். இந்த ஜெயிலில் பார்த்தீங்கன்னா பதிமூணு ரெண்டு ஓனர், எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, சூப்பரான வண்டி, இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும். கஸ்டமர் ப்ரைஸு மூணே கால் ரூபா சொல்லிங்கிறாங்க. நேரில் வாங்க, எதனா நெகோஷியல் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி காமிச்சிட்டு எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.